இந்த ரெண்டு ஆணும் சேர்ந்து பண்ணுறதால இந்த மீன் குழம்பு வேறு ரெண்டாணும் மீன்.
ரெண்டா?
ரொம்ப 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 டிஃப்ரெண்ட்டான மீன் குழம்புங்க. நானே என் எக்ஸ்பீரியன்ஸ் எவ்வளோ மீன் குழம்பு பண்ணியிருக்கோம். ஆனால் இப்படி ஒரு மீன் குழம்பு எப்படி சுவை, அது அந்த சுவை வந்து கண்டிப்பாக கொண்டு வந்துடலாம், அது விஷயமே கிடையாது. ஆனால் மீன் குழம்பு இப்படியும் பண்ணலான்றது இப்போ தான் தெரியுது.
இப்போ தான் தெரியுமா? மசாலா கம்மியாக போட்டிருந்தாலும் சுவை, அந்த மீன் குழம்பு சுவை அப்படியே அந்த தேங்காய் பாலோட வாசனை கம கமன்னு இருக்குது.
One two three.
போ
வணக்கம்.
வணக்கம் KATRATHU KAIALAVU நேயர்களே. நான் இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலான உணவுண்ணா. வழக்கமாக பார்த்தோம்னா ஒரு ஊரோட ஒரு உணவு எடுப்போம். இப்போது கா காரைக்குடினா காரைக்குடி உணவாக இருக்கும்.
இவர் யாருங்க? பஸ்ஸு கிளீனரா?
ஒரு காலத்தில் பஸ்ஸு கிளீனராக இருந்தேன் குன்னூரில்.
ம் கண்டக்டர் இருந்தால் சூப்பர் ஸ்டார் ஆகிட்டார், கிளீனர் இருந்தார் இன்னைக்கு சமையல் சூப்பர் ஸ்டார்.
ஆ, மாஸ்டர் ஆகிட்டாரு.
காரைக்குடினா காரைக்குடி உணவு எடுப்போம், மதுரைனா மதுரை உணவு, இன்னும் சொல்ல போனால் ஆந்திரா, கர்நாடகா, அந்த மாதிரி ஒரு ஒரு ஊர் உணவாக நம்ம எடுப்போம்னா. ஆனால் இன்றைக்கி நம்ம ஸ்பெஷலாக எடுத்துருக்கிறது ஊர்களின் மீன் குழம்புண்ணே.
ஊர்களின் அப்படியே ஊர் ஊராக அப்படியே காஞ்சிபுரம், அப்படியே இப்படி வந்தால் செஞ்சி, இப்படி வந்தால் காளையார் கோயில், இப்படி வந்தால்
ஆ,
செஞ்சிக்கு அப்புறம் செஞ்சிக்கு
காங்கயம், இப்படி
அதெல்லாம் இல்லை.
அப்புறம் காலையா?
வந்தால் ஈரோடு.
காளையார் கோயில் எங்கே இருக்குது?
இல்லை, நான் காக்கான்னு வருது இல்லை, அதனால சொல்கிறேன்.
செஞ்சியும் காவும் ஒன்றா?
இல்லை இல்லை, செஞ்சின்னு வந்தால் சரி செங்குறிச்சி,
ம் அப்படி சொல்லு.
தம்பி சொல்கிற ஊருங்களே கிடையாது, அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் உள்ள ஊர்கள் கடலூர்,
கடலூர்.
கடலூர்.
சிதம்பரம், கும்பகோணம், சீர்காழி,
சீர்கா.
ஐயா
இங்கெல்லாம் இந்த குழம்பு ரொம்ப ஃபேமஸ். அதனால தான் ஊர் வழியாக போகிற குழம்பு அப்படின்றதுங்க.
நான் பண்ருட்டிக்காக இருந்தா இவர் பாண்டிச்சேரி. என் ஏரியாவை பார்த்து வரணும், இல்லைன்னா பிடிச்சி உட்கார வச்சிருவோம்.
ம், நீங்கள் தான் எங்கள் ஊருக்கு வரீங்க.
மீன் வாங்க அவங்களுக்கு வசதி இருக்குது அங்கேயும், நம்மளுக்கு இந்தாண்ட வசதி இருக்குது.
அது ஏன் பார்டர்ல இருக்கீங்க, ஊருக்குள்ளேயே வர மாட்டேங்கிறீங்க?
இல்லை, இந்த பக்கம் இருக்கிற தண்ணி அந்த பக்கம் வர மாட்டேங்குது. இங்கே ரொம்ப லேட்டாகுதுங்க ஐயா, அங்கே சீக்கிரம் வந்து போகுது.
குடிக்கிறவங்களுக்காக இன்னைக்கு ஒரு கருத்து ஒன்று சொல்கிறேங்க.
ம்
இப்போ எனக்கு இல்லை.
இது முதல்ல நிதானமாக இருக்காங்களான்னு கேட்டியா? நீ மட்டும் ஐயா ஐயா.
நீ நிதானமா இல்ல, உன் கால் தரையில படல.
குடிக்கிறதால என்னன்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு வருமானம்.
கண்டிப்பாக.
குடிச்சிட்டு வண்டி ஓட்டினீங்கன்னு வச்சுங்களேன், போலீஸ்காரங்களுக்கு வருமானம். அதே வண்டியில் நீங்கள் ஆக்சிடென்ட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்க, ஹாஸ்பிட்டலுக்கு வருமானம்.
ஆ, அப்போ குடிக்கிறவங்களுக்கு என்னதான் வருமானம்?
அவமானம் மட்டும்தான் மிஞ்சும்.
ம்
அதனால் வருமானத்தை சேர்த்து வைங்க, அவமானத்தை
ஒதுக்கி வைங்க.
நிறுத்தி வைங்க.
நிறுத்தி வைங்க.
நான் ஊர் மேலும் மீன் குழம்பு வைக்க போறேன்னா
ஊர் மேயுமா. இந்த மீன் குழம்போட பேர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாணும் மீன்.
ரெண்டானம்
இந்த ரெண்டு ஆணும் சேர்ந்து பண்ணுறதால இந்த மீன் குழம்பு பேர் ரெண்டாணும் மீன்.
ரெண்டா?
பிச்சாவரம்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு மீன் குழம்பு, மீன் வறுவல்லாம் மக்கள் விரும்பி போய் சாப்பிட்ற சாப்பிடக்கூடிய இடத்துல பண்ணக்கூடிய இன்றைக்கி மீன் குழம்பு தான் இன்றைக்கி மக்களுக்கு வந்து கொண்டு வரோம். இது முடிக்கும் இப்படி ஒரு மீன் குழம்பு நீங்கள் டெஃபினட்டாக பார்த்துருக்க மாட்டீங்க. நான் அடித்து ப்ராமிஸ் பண்ணுறேன். சே தே சேர்க்க வேண்டிய பொருட்கள் சேர்த்தாதான் மீன் குழம்பே வரும். நீங்கள் எதெல்லாம் மைண்டில் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் இதில் இருக்காது.
குறிப்பாக சொல்லணும்னா இவர் மைண்டில் நினச்சதே இருக்காதுங்க. இவர்கிட்ட கேட்டேன், நீங்கள் கும்பகோணம் தாங்க உங்கள் பேர் பூர்வீகம், இந்த மீன் குழம்பு பற்றி கொஞ்சம் சொல்லுங்களே அப்படின்னு சொல்லி கேட்டேன்.
கும்பகோணத்தில் ஒரு
அதுக்கு அருமையான பதில் அவரே சொன்னார். அது அவர் வாயாலே சொல்லுங்கள்.
ரொம்ப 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 டிஃப்ரெண்ட்டான மீன் குழம்புங்க. நானே என் எக்ஸ்பீரியன்ஸ் எவ்வளோ மீன் குழம்பு பண்ணியிருக்கோம். ஆனால் இப்படி ஒரு மீன் குழம்பு எப்படி சுவை, அது அந்த சுவை வந்து கண்டிப்பாக கொண்டு வந்துடலாம், அது விஷயமே கிடையாது. ஆனால் மீன் குழம்பு இப்படியும் பண்ணலான்றது இப்போ தான் தெரியுது.
இப்போ தான் தெரியுமா?
நான் இன்றைக்கி ஸ்பெஷலான ரெண்டாணம் மீன் குழம்பு தான் செய்ய போகிறோன்னா, இந்த ரெண்டாணம் மீன் குழம்பு வந்து இன்றைக்கி ரோட்டோர உணவு கஷ்டப்படுற ஏழை எளிய மக்கள், ஒரு வேளை சோ சாப்பாடே கிடைக்காம வீடே இல்லாமல் கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களை கொண்டு போயிட்டு ஒரு அறுபதுலேருந்து அறுபத்தஞ்சு பேருக்கு விருந்து கொடுக்க போகிறோம். இந்த விருந்து என்னென்னலாம் கொடுக்குறோன்னு பார்த்தோம்னா, வடி சாதம், ஸ்பெஷலான ரெண்டான மீன் குழம்பு, தக்காளி ரசம், அவிச்ச முட்டை, கேசரி, கோழி அறுபத்தஞ்சு, தண்ணி பாட்டில், வழக்கம் போல் வாழையில மடித்து கொண்டு போய் கொடுக்க போகிறோம்னா.
சாதம், கேக்கு.
ஸ்பெஷலாக ஒரு கேக்கோடு கொடுக்க போகிறோங்க.
Honey cake.
இன்றைக்கி ரெண்டு ஸ்பெஷல் இருக்குது. அதில் ஒன்று பார்த்தோம்னா, இன்றைக்கி பிறந்தநாள் கொண்டாடும் குழந்தை, ஏழாவது வயசு குழந்தை எஸ்பி ஆதனா செங்காந்தல், அந்த குழந்தையோட ஏழாவது வருட பிறந்தநாளுக்காக வாழ்த்தி உணவு கொடுப்பவங்களுக்கும் பிறந்தநாள்
சி கனகராணி ஆச்சி
மற்றும் குடும்பத்தினர் அபுதாபிலேருந்து கொடுக்குறாங்க. இன்று பிறந்தநாள் காணும் அந்த ரெண்டு நல்ல உள்ளங்களும் மென்மேலும் வளர்ந்து எல்லா செல்வங்களும் பெற்று அவங்க வாழ்வில் நோய் நொடி இல்லாமல் இன்னும் நூறாண்டு காலம் வாழ்ந்து கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் மீண்டும் மீண்டும் உதவணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார போகிற ஏழை எளிய மக்களின் சார்பாகவும் பிறந்த நாள்
பிறந்த நாள்
பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றி
வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
வாழ்த்துக்களும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேனா.
தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆதனா பாப்பாவுக்கு மாமனுடைய ஸ்பெஷல் ஹாப்பி பர்த்டேம்மா. ரெண்டான மீன் குழம்புக்கு அழகாக மீனை வெட்டி வாங்கி கழுவி வாங்கிட்டு வந்துருங்கண்ணா.
ரெண்டு ஆணத்தில் வச்சுருக்காங்க.
ஆனம் ஆமாண்ணா.
இதான் ரெண்டு ஆணமா?
ரெண்டான மீன் குழம்புக்கு தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க.
ஆணம் என்றால் என்ன?
ஆணம் என்றால் குழம்பு,
ஆனம்னா குழம்புன்ட்டாருங்க. அப்போ ரெண்டு ஆனம்னா
ரெண்டானன்னா ரெண்டானம்.
இப்போ நார்மலாக மீன் குழம்பு வச்சோம்னா ஒரே பாத்திரத்தில் நம்ம சமைச்சிருவோம். இந்த மீன் குழம்பு பார்த்தோம்னா ரெண்டு விதமாக இந்த மீனை வந்து சமைக்க போகிறோம். அதனால தான் ரெண்டு ஆணம்னு பேர்.
அதுதானே நானும் சொன்னேன், ரெண்டு மீன் குழம்பா பிரிக்க போகிறாங்க.
செக்கெண்ணெய், எள்ளெண்ணெய், சுத்தமான எண்ணெய், புளி கரைசல், தேங்காய் பால், மஞ்சள் பொடி, மல்லிப்பொடி, காஷ்மீரி மிளகாய்த்தூள், இஞ்சி பூண்டு அரவை, பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, குடும்ப மிளகாய்த்தூள், முட்டை, தூள் உப்பு.
என்ன மீன் குழம்புல காஷ்மீர் தூளாக போடுறாங்க?
ஆரம்பத்துலேருந்தே சொல்லிட்டு இருக்கிறோம், ரெண்டு முறையாக மீனை சமைப்போம், ரெண்டு முறையாக மீனை சமைப்போம்னு. இந்த காஷ்மீர தூளை வச்சு ஒரு வகையில் மீனை சமைப்போம், குடும்பத்தூளை வச்சு ஒரு முறையில் சமைப்போம். அதனால தான் தனித்தனியாக நாங்கள் வச்சுருக்கோம்.
உங்கள் இஷ்டத்துக்கு சமைக்கக்கூடாது, இஷ்டமாக இஷ்டப்பட்டு சமைக்கணும், புரியுதா?
நாங்கள் கஷ்டப்படாமல் இஷ்டப்பட்டு தான் சமைக்கிறோம்.
அதான் நீங்கள் செத்த நேரம் கஷ்டப்பட்டீங்கன்னா நான் கொஞ்சம் இஷ்டப்படுவேன், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. மீன் குழம்புக்கு வைக்கிறான பொருளே இங்கே இல்லை, கொஞ்சம் இருக்குது கொஞ்சம் இல்லை.
கடுகு கலப்பு இருக்காதுண்ணே, பூண்டு பூண்டு வந்து இடித்து சேர்ப்போம், அந்த பூண்டு இருக்காது, வடகம் இருக்காது,
ஆட்சி சேர்த்துட்டாங்க.
வெந்தயம்.
கருவேப்பிலை இருக்காது, வெந்தயம், மீன் குழம்புனாலே வெந்தயம், அந்த வெந்தயம் இருக்காது. இந்த மாதிரி முக்கியமான வாசனை பொருட்கள் எல்லாமே இருக்காது. ஊருங்கெல்லாம் இருக்கு இல்லையா, அங்கே எப்படி செய்வாங்களோ அதே மாதிரி தான். ஆனால் சுவை நல்லா டாப்பாக இருக்கும், அதுக்கு நாங்கள் கேரண்டி.
இன்னும் சொல்ல போனால் கடைசியாக போடுற கொத்தமல்லி தழை கூட கிடையாதுங்க. மீன் குழம்புனாலே ஆரம்ப தாளிப்பு தான் முக்கியமே. அது இருந்தால் தான் அந்த மீன் குழம்போட தாளிப்போட தான் மனத்தோட வரும். எதுவுமே இல்லாமல் இவ்வளோ தான் பொருட்களே இதுக்கு.
இந்த மீனை ரெண்டு முறை சமைக்க போகிறோம்னு சொல்லியிருக்கோம் இல்லைங்களா. எதுக்காக இந்த மீன் குழம்பு ஸ்பெஷலாக நாங்கள் எடுத்திருக்கோம்னா, ரெண்டு நல்ல உள்ளங்களுக்கு பிறந்த நாள்.
அவங்க எப்படி ரெண்டு பேரும் ஒன்றா கலந்துருக்காங்களோ அதே மாதிரி ரெண்டு செய்முறையும் ஒன்றா கலக்க போகிறோம்.
ஏன் இந்த கடலூர் மாவட்டம் ரெண்டான மீன் குழம்பு தான் இப்போ பண்ண போகிறோம். ரெண்டு செய்முறை சொல்லியிருப்போம். அதே மாதிரி முதல் செய்முறைக்கு மீனுக்கு மசாலா போட்டு எண்ணெயில் பொரிச்சு எடுக்கணும். இதுதான் முதல் செய்முறை. அதுக்கு நீங்கள் ஒரு கிலோ அளவுக்கு மீ மீன் எடுத்தீங்கன்னா அதுக்கு செய் செய்முறைக்கு தேவையான அளவு பொருட்கள். முதல்ல மஞ்சத்தூள் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துங்க.
அடுத்து காஷ்மீரி மிளகாய் தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன்.
ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள். இது வறுவல்ன்றதால தான் காஷ்மீரி மிளகாத்தூள் இதில் சேர்த்து நல்லா வண்ணத்தோட சிறு காரம் சேர்க்குறோம். ஒரு ஐம்பது கிராம் அளவு இஞ்சி பூண்டு அரவை, நான் சொல்கிறதுல ஒரு கிலோ மீனுக்கு. அடுத்தது இந்த மீனுக்கும் மசாலாவுக்கு ஏற்ற அளவு உப்புத்தூள் சேர்த்துக்கிறோங்க. இந்த மசாலா எல்லாம் சூப்பராக போட்டு ரெடியாக இருக்குது. இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து பிசைஞ்சுக்கிறோங்க. தண்ணியே சேர்க்க வேணாங்க. மீனில் இருக்கிற ஈரப்பதமே இந்த மசாலாவை நல்லா இழுத்துக்கும். இந்த காஷ்மீரி ரெட் சில்லி வண்ணத்தோட பொரிச்சு எடுத்தால் சிறு காரம் நல்ல வண்ணம் கிடைக்கும். முட்டை பார்த்தீங்கன்னா இந்த மசாலாவுக்கு நீங்கள் வேண்டும்னா சேர்த்துக்கலாம். ஏன்னா எண்ணெய் வந்து பிரிய பிரியக்கூடாது, நல்ல மசாலா நல்லா டைட்டாக ஒட்டி வரணும்னா முட்டை சேர்த்துங்க. இல்லைன்னா இந்த நம்ம தண்ணியே சேர்க்கலை, இந்த இந்த டைட்னஸே போதும் மசாலாவுக்கு. வேணும்னா முட்டை சேர்த்துக்கலாம்.
வறுத்த மீன்னா ஒரு துண்டு சாப்பிடுவோம் இல்லையா?
அதெல்லாம் முட்டை சேர்த்துக்கிறீங்க.
நம்ம ஒம்பது முட்டை சேர்த்துருக்கோண்ணா. ஏன்னா அதிகமாகவும் சேர்த்தாலும் நல்லா இருக்காது. கரெக்டாக ஒரு கிலோவுக்கு ஒரு முட்டை கணக்கு.
ஒரு அரை மணி நேரங்க இந்த மசாலாலே நல்லா மீ மீன் நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் அப்படியே எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கிறோம். இதோட பொரிக்கிற எண்ணெயும் இந்த மீன் குழம்புக்கு மஸ்ட்டு. பார்த்துருப்பீங்க, ரெண்டான மீன் குழம்புக்கு மீனுக்கு மசாலா போட்டு ஒரு சைடு ஊறிட்டு இருக்கு. இப்போ ஒரு சைடில் மீன் குழம்பு நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஒரு ஒரு கிலோவுக்கு ஒரு நூற்றி இருபது எம்எல் நல்லெண்ணெய் சேர்த்துங்க
ஏங்க
மீன் பொரிக்கிறதுக்கு.
பக்கத்துலேயே வச்சுருக்கீங்க.
ஆமாம், ஒரு சைடு மீன் மான்னு பொரிச்சிக்கிட்டே இருக்க வேண்டியது தான். நம்ம ஒரு எத்தனை பேருக்கு மீன் சமைக்க போகிறோம், அதுக்கு அதே எண்ணெயை நல்லா பொரிக்கிறதுக்கு சேர்த்துக்கிறோம்.
இரநூறு முந்நூறு பண்ணி பண்ணி எழுபதுலாம் உங்களுக்கு சாதாரணமாயிடுச்சு.
Just seventy sir.
ஒரு ஆணம் அங்கே ரெடி ஆகிட்டு இருக்கு, இன்னொரு ஆணம் இங்கே இங்கே ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். இதுக்கு ஒரு கிலோவுக்கு ஒரு நாலு பெரிய வெங்காயத்தை எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறோம்.
போதுங்களா?
வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வந்துடுச்சு. இந்த நேரத்தில் ஒரு நாலே நாலு பச்சை மிளகாய் எடுத்து ரெண்டாக கீறி சேர்த்துக்கிறோம். நல்லா வதங்கட்டும்.
அங்கே வெங்காயம் ரெடி ஆகிட்டுருக்கு. நல்லா மீன் ஊறிடுச்சு.
சூப்பராங்கண்ணா. இப்போ நம்மளுக்கு எண்ணெயும் தயாராக இருக்குன்னா இப்போ மீனை போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். பாறை மீன்
இப்படி அரை வேக்காட்டில் பொரிக்குமா?
முழு வேக்காடு தான் தம்பி.
முழு வேக்காடு
ஆமாம்,
வெங்காயம் நல்லா இந்த பதம் வந்தால் போதும். எப்படி ஒரு நாலு பெரிய வெங்காயம் சேர்த்தோமோ அதே மாதிரி ஒரு அஞ்சு பெரிய தக்காளி.
இல்லையா? இந்தாண்ட மீன் பொரியுதா, இந்தாண்ட மீன் குழம்பு ரெடி ஆகுதா? இந்த மாதிரிலாம் யாராவது பண்ண முடியுமா?
இன்னும் வெட்டு நம்ம எடுத்தோம்னா போட்ட மசாலா அதுலேயே இருக்கும்.
இதே ஒரு நார்மலான மீன் குழம்புனா எடுத்த உடனே நல்லெண்ணெய் ஊற்றினோமா, அப்படியே வடவத்தை போட்டோமா, கடுகை போட்டோமா, வெந்தயத்தை போட்டோமா, கருவேப்பிலை போட்டோமா, பச்சை மிளகாய் போட்டோமா, அப்புறம் தான் வெங்காயமே வரும்.
அடுத்து போட்டோம், பச்சை மிளகாய் போட்டோமா,
அதில் ஆ அப்படி வரும் மீன் குழம்பு வாசனை.
புளியை கரைச்சி வச்சிருக்குமா.
அந்த தாளிப்பு போட்டவொடனே இதை டைரெக்டாகவே வெறும் எண்ணெய், வெங்காயம், பச்சை காரத்துக்கு பச்சை மிளகா, தக்காளி, இதுக்கப்புறம் தூள் ஐட்டம் சேர்ப்போம். அதுவும் ரெண்டே ரெண்டு தூள்,
அந்த எண்ணெயை தான் ஏன் செய்யலைன்னு கேட்குறாரு. நான் இல்லை, மக்கள். ஆ
தேவையான பொருளே பார்த்துருப்பாங்க. மீனை நம்ம ரெண்டு விதமாக வாங்கியிருப்போம். ஒன்று முட்டுப்பாறை மீனோட தலை தனியாகும், அதோட உடம்புகள் தனியாகும்.
நல்லா
இப்போ அதோட உடம்பு வந்து நம்ம வறுத்து சேர்ப்போம். தலையை டைரெக்டாகவே மீன் குழம்புல சேர்ப்போம். அந்த மீனோட எசன்ஸ் ஃபுல்லாகவே மீன் குழம்பு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகி சூப்பராக இருக்குன்னா நம்மளுடைய katrathukaialavu கனவு தோட்டமே மணக்க போகும்.
ஆமாங்க.
மண வழக்கமாக இந்த மாதிரியெல்லாம் பொரிக்கும் போது வடிகுடையில் போடுவோம்.
ம்
மக்கள் பார்த்துருப்பாங்க. இன்னைக்கு இன்னைக்கு இது இல்லாமல் சிக்ஸ்டி ஃபைவ் வேறு கொடுக்குறோம் இல்லைங்களா? அந்த சிக்ஸ்டி ஃபைவ் எல்லாம் போடும்போது வடிகுடையில் போடுவோம். ஏன்னா அந்த எண்ணெய் வடியணும்னு. ஆனால் இன்றைக்கி நம்ம வந்து தாம்பழந்தட்டில் தான் போட போகிறோம். எண்ணெய் ரொம்ப வடியக்கூடாது. இந்த எண்ணெயோடு தான் கடைசியாக மீன் குழம்புல இறக்கணும். கொஞ்சம் எண்ணெய் வரும் பாருங்க.
வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி எல்லாம் நல்லா வதங்கின்னு இருக்கு. இந்த நேரத்தில் மசாலாவை ஏற்றுறோம்.
ஒரு ரெண்டே ரெண்டு மசாலா தாங்க. மஞ்சள் தூள், மீனுக்கும் மஞ்சள் சேர்த்துருக்கோம், மீதி மஞ்சள் தூளை இது இதில் சேர்த்துக்கிறோம். ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூனில் மஞ்சள் தூள், ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூனில் குழம்பு தூள், குழம்புக்கு ஏற்ற அளவு உப்புத்தூள் சேர்த்துக்கிறோம். மீன்லேயும் உப்பு போட்டிருக்கோம், அதுக்கேற்ற மாதிரி அளவாக சேர்த்து குழம்பு வச்சுக்கிறோம்.
மசாலாவை போட்ட உடனே தான் ஐயா வாசனை வருது.
ஒரு பெரிய எலுமிச்சம்பழ சைஸில் புளி எடுத்து நல்லா தண்ணியில் ஊற்றி கரைச்சி அழுக்கு இல்லாமல் எடுத்துங்க. புளி தண்ணி சேர்த்துக்கிறோம்.
அந்த எண்ணெய் ஒதுங்கி இருக்கு தெரியுதுங்களாண்ணா?
ம்
அந்த மாதிரி அந்த எண்ணெய் ஒதுங்கணும். அதுக்காக ரொம்பவும் எண்ணெய் இருக்கக்கூடாது. பாருங்க, இவ்வளோ மீனுக்கே அவ்வளோதான் இருக்கும்.
நம்ம மசாலா நல்லா புளியெல்லாம் போட்டு நல்லா மீன் குழம்பு கெட்டியான பாத்திரத்தில் சூப்பராக வந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறோம், குழம்புக்கு ஏற்ற அளவு.
ம்
அந்த குழம்பு மேலே அந்த கொதிக்க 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 பார்த்தீங்கன்னா நம்ம வெங்காயத்துக்கு முன்னாடி சேர்த்த எண்ணெய் அப்படியே மேலே வரணும், ரெட்டிஷ் கலரில் வரும். அந்த மாதிரி வர முடிக்கும் காத்திருந்து தான் மீன் மண்டையை மொதல் இறக்கிக்கிறோம். ரெண்டாணத்தில் ஒரு ஆணம் ரெடி ஆயிடுச்சு.
முதல் அண்ணன் தயாரா?
முதல் ஆணம் தயார். இப்போ தேங்காய் பால் ஊற்றிக்க போகிறோங்க. ஒரு அரை மூடி நல்லா பெரிய தேங்காவாக எடுத்து பால் எடுத்துங்க. ஒரே பால் போதும், திக்கான பால். பால் சேர்க்குறோம்.
ஒரு ரெண்டு கொதி விட்டால் போதும்.
இந்த நேரத்தில் உங்களுக்கு உப்பு காரம் என்னென்ன தேவையோ இந்த நேரத்தில் கொஞ்சம் தொட்டு நக்கி பார்த்துங்க. உங்களுக்கு எது கம்மியாக இருக்கோ கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
அப்படியே இறக்கி வைக்க போகிறேண்ணா.
ஆமாங்கண்ணா.
மணமணக்க மீன் குழம்பு தயாரா?
இல்லைங்கண்ணா,
ம் இன்னும் கொஞ்சம்
ம்.
இதை இறக்கி வச்சுட்டு வறுத்த மீனை இப்போ இதில் சேர்க்கணும்.
வேலை இருக்குண்ணா. வறுத்த மீன் ஆட்டி அங்கே பொல பொலன்னு பொழந்துன்னு இருக்கார் பின்னாடி.
என்னங்கய்யா நீங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க?
ஒரு பெரிய மனுஷன் செய்கிற வேலையாடுனா.
இப்போ இதில் உப்பு கரெக்டாக இருக்குங்க, உப்பு காரம் கரெக்டாக இருக்குது. இதில் கம்மியாக இருந்ததுன்னா கொஞ்சம் குழம்புல சேர்த்துப்போம், அதுக்கு தான்.
நான் பொரிச்ச மீனா அப்படியே பொறுமையாக இருக்கிறோம்.
ஐயா நம்ம போட்ட மண்டை சும்மா அட்டகாசமாக வெந்திருக்கும். இப்போ நம்ம வறுத்த மீனையும் இந்த குழம்போடு சேர்த்து கலந்து விட்ருங்கய்யா.
அப்படிக்கின்ற. ஓ, இதுதான் அந்த ரெண்டாணம் குழம்பா?
ம் ரெண்டானம் ஒரு சைடு மீனை பொரிச்சு குழம்புல இறக்கியாச்சு. இன்னும் ஒன்று மீன் குழம்புக்கு மண்டையை இறக்கி அந்த எசன்ஸை ஃபுல்லாக குழம்புல இறக்கியாச்சு. வேற மாதிரி இருக்க போகுது பாருங்கள் குழம்பு. அவிச்ச முட்டைகள் அப்படியே ஒன்று ஒன்றா ரெடி ஆகிட்டே இருக்குது. அப்படியே நெக்ஸ்ட்டு பார்சல் தான். சொல்லுங்கய்யா, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ஐயா.
ஆமாம், நல்லா மசாலா போட்டு ஊற வச்சிட்டிங்க போல இருக்க.
ம் சிக்ஸ்டி ஃபைவ் அப்படியே போட்டுக்கிட்டே இருக்குய்யா. ரெண்டு ரெண்டு செட்டு எடுத்தாச்சு, இப்போ மூணாவது செட்டு போயிட்டுருக்குது. அப்படியே எடுத்துக்கிறேங்க.
எந்திரிச்சிங்களா?
ம் அட்டகாசமாக சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கருவேப்பிலெல்லாம் போட்டு சும்மா மனமாக கொண்டு போய் மக்கள்கிட்ட போய் கொடுக்க போகிறோம் மக்கள்கிட்ட.
என்னாச்சாங்க பல பலன்னு சோறு வடிக்கிறீங்களா?
பூ மாதிரி இருக்குங்களா?
சிறப்பு.
தக்காளி ரசம் சும்மா அட்டகாசமாக ரெடியாகி மேலே நுர தள்ள ஆரம்பிச்சிச்சு. நுர தள்ளும் போது மல்லியை போட்டு கூடுதல் மனம் சேர்த்து
வா, வேற லெவலுங்க ஐயா.
சூடான சுவையான கேசரி தயாரா?
இல்லைண்ணா, கமகமக்கும் katrathukaialavu சுவையான கேசரிண்ணா. இதை வார
பார்சல் போட்டுருமா?
இறக்கி ஆற வச்சு பார்சல் போட்டுக்கிறேண்ணா. ரெண்டாவது மீன் குழம்பு நம்ம ரெண்டு ஆள் பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துருத்துவோம். இப்போ அப்படியே சாப்பிட்றோம். அப்படியே ஆற வச்சு பார்சல் பண்ணி மக்களை கொண்டு சுட சுவையாக கொடுக்குறோண்ணா.
வித்தியாசமான மீன் குழம்புங்கய்யா.
சாந்த போகிற ஒரு பக்கம் தள்ளுறது.
நிஜமாயா?
ஒரு பக்கம் பச்சை மீ மீனை வச்சிருக்கீங்க, ஒரு பக்கம் வறுத்து வச்சிருக்கீங்க.
ம்
மீன் குழம்புனாலே கண்டிப்பாக உசுரை விட்டுக்கலாண்ணா.
ரெண்டு
லவ்வருக்கு உயிரை விடுறத விட குழம்புக்கு உயிரை விட்டுக்கலாம்.
அப்போ நீ இந்நேரம் எத்தனையோ டைம் உயிர் விட்டுருக்கணுமே தம்பி.
அது என்ன பண்ணுறது, வாழணும்னு முடிவு வந்துச்சுண்ணா. இல்லை, மசாலா கம்மியாக போட்டிருந்தாலும் சுவை அந்த மீன் குழம்பு சுவை அப்படியே அந்த தேங்காய் பாலோட வாசனை கம கமன்னு இருக்குண்ணா.
ஐயா பார்த்துருப்பீங்க இந்த ரெண்டான மீன் குழம்பு. தாளிப்பு எதுவுமே கிடையாது, கடைசியாக கொத்தமல்லி கூட கிடையாது. இந்த தேங்காய் பால், புளி தண்ணி, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா தான், இவ்வளோ தான். வேறு எதுவுமே இல்லாமல் ஒரு மீன் குழம்பு. அந்த பாலோடைய நற்குணமும் அந்த புளிப்போட புளிப்பு மட்டும்தான் இதில் இருக்கணுமே. அதிலே அந்த மீன் குழம்பு. அது இன்னொரு ஸ்டைலில் மீனை மசாலா போட்டு வறுத்து இறக்கிறது, அந்த எண்ணெயோடு சாப்பிட்றது தான் இந்த ரெண்டான மீன் குழம்பு. உடனே டப்பு டப்பு டப்புன்னு செஞ்சு முடித்து சாப்பிட்ற ஒரு மீன் குழம்பு.
தம்பி ஆரம்பத்தில் கேட்டாருன்னா, இந்த பொருளுங்கள்லாம் இல்லை, இதெல்லாம் ஒரு மீன் குழம்பா நீங்கள் வைக்கிறது மீன் குழம்பான்னு கேட்டார்.
புரியுதா?
அங்கே போய் தட்டே கை மாறுற அளவுக்கு சாப்பிட்ருக்காருன்னா பார்த்துக்குங்க.
குழம்பு சுவையாக இருக்குண்ணா. அது மீனோட மகிமையாக மசாலா கம்மியாக இருந்தாலும் அந்த மீனுன்னு ஒன்று வந்துட்டாலே செம்மையாக இருக்குண்ணா. அந்த வாசனை,
ஆ
அந்த பாறை மீன் மண்டையை போட்டு வேக வைக்கணும். அது வேக வேக என்ன ஆகும்னா அந்த மீனோட மா ஜூஸ் ஃபுல்லாகவே அந்த குழம்பு ஃபுல்லாக வந்துடும். அதுக்கப்புறம் வறுத்து அந்த எண்ணெயோட மீனை சேர்க்கும் போது அதோட டேஸ்ட் டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தாலே தெரியும், நம்ம சொல்லணும்னு அவசியமே இல்லை.
முடிச்சுட்டாப்ல அங்கே பாருங்கள்.
முட்டுப்பாறைனாங்க. அந்த முட்டுப்பாறை மீனில் வெறும் நடுமுள்ளு மட்டும்தான். ஏன்னா நம்ம கஷ்டப்படுற மக்களை கொண்டு போய் கொடுக்கும்போது அதில் முதியவர்கள் அதிகமாக இருக்கிறாங்க, குழந்தைங்கள் இருக்காங்க, பார்வையற்றோருங்க இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி முள் அதிகமாகலாம் இல்லாமல் இந்த மாதிரி மீனாக செலெக்ஷன் பண்ணி எதுக்காக கொண்டு போகிறோன்னா, இன்றைக்கி ரெண்டு உள்ளங்களோட பிறந்த நாளுக்காக. அவங்க எப்படி பிறந்தநாள் விருந்து கொண்டாடினாங்களோ அதே ஸ்பெஷலை கொண்டு போய் இன்றைக்கி ரோட்டோர கஷ்டப்படுற மக்களுக்கு கொடுக்க போகிறோம்.
மாஸ்டர் சொன்ன மாதிரி மீன் மண்டையை ஃபுல்லாக நாங்கள் இந்த எங்கள் எங்கள் டீமுக்கு வச்சுப்போம். வறுத்த மீனாக குழம்புல இறக்கியிருக்கோம். அந்த வறுத்த மீனை மட்டும் தான் பார்சல் பண்ணி ரோட்டோர கஷ்டப்படுற மக்களுக்கு நாங்கள் கொடுக்க போகிறோம்.
வறுத்த குழம்பு மீன்,
ஆமாம், வறுத்து குழம்புல போட்டதில் வறுத்த குழம்பு மீன் ஆகிடுச்சு. இந்த ரெண்டான மீன் குழம்பு நிஜமாவே ஒரு டிஃப்ரெண்ட்டான மீன் குழம்பு தான். நான் ஆரம்பத்தில் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரிலேருந்து எதுவுமே இல்லாமல் ரொம்ப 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 சிம்பிளான குழம்பு.
அந்த மீனோட குழம்பு வாசனை இருக்கு.
இது முடிக்க லைஃப்பில் நான் வைக்காத குழம்பு இன்றைக்கி வச்சுருக்கேன். அட்டகாசமான ஒரு டிஃப்ரெண்ட்டான மெத்தடு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
மீனை விட மீன் குழம்பு வேறு லெவல்ண்ணா, செம்மையாக இருக்குது. ஆதனா செங்காந்தாள் பாப்பாவுக்கு ஒரு ஸ்பெஷல் thanks.
ம்
மீன் குழம்பு வேறு லெவலில் வச்சு கொடுத்துருக்காங்க மாஸ்டர்.
உறிஞ்சி உறிஞ்சி அடிக்கிறீங்க.
அதைத்தான் வந்து நம்ம ஏழை எளிய மக்களுக்கும் கொண்டு சிறப்பான முறையில் கொடுக்க போகிறோம்.
போலாமா?
மூணு பேர் மூணு பேருக்கு தட்டில் சாப்பாடு போட்டு எடுத்துன்னு வந்தது.
போகலாண்ணா.
வழக்கமாக ஒரு மீன் குழம்பு சாப்பிட மாட்டார் தெரியும். அப்போ ரெண்டு பேர்னா சாப்பிடணும். ஒரு வாய் வச்சேன் தட்டு காலி.
சாப்பாடு தாங்க இருக்குது ஐயா உங்களுக்கு.
அது இருக்கட்டும் ஐயா, அது இருக்கட்டும்.
கேக்கெல்லாம் பக்காவாக ரெடி ஆகி தட்டுக்குதா?
ஆமாங்க, ஆதனா செங்காந்தாள் அவங்களோட பிறந்த நாளுக்காக, ஏழாவது பிறந்த நாளுக்காக ஹனி கேக் கொடுக்குற மக்களுக்கு
என்ன சாங் ரசம் பேக்கிங்கா?
அதான் ரசம் இல்லைன்னா தக்காளி ரசம்.
தக்காளி ரசம். இந்த பக்கம் அப்படியே கேசரி பேக்கிங் போயிட்டுருக்கா?
சரி சரி, ரெடி ஆகிட்டே இருக்குண்ணா.
மீன் குழம்பு பார்சல் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா?
ஆ, ஒரு மீனே குழம்புண்ணா, மீன் குழம்புண்ணா.
வட்டி சாதம், கோழிக்கறி அறுபத்தஞ்சு முட்டையோட பார்சல் பண்ணுறோம்.
ஓகேண்ணா.
நம்ம வடி சாதம், அவிச்ச முட்டை சிக்ஸ்டி ஃபைவ் அப்படியே உள்ளே வச்சுக்கிறோம். தக்காளி ரசம்,
தக்காளி ரசம்,
ஃபேவரட் பைனாப்பிள் கேசரி, ஸ்பெஷல் ரெண்டான மீன் குழம்பு, வறுத்த மீன் குழம்பு, நம்ம ஹனி கேக்கு, வழக்கம் போல் ஒரு வாட்டர் பாட்டில் போட்டு ரோட்டோர மக்களை தேடி தேடி கொண்டு போய் கொடுக்க போகிறோம், சந்தோஷப்படுத்த போகிறோம்.
கேசரி.
அப்படியே போட்டு எல்லாமே வச்சுட்டே இருக்குங்க. டைம் ஆகுதில்ல, அவங்களுக்கு போய் கொடுக்கணும்ல.
ஆதனா செங்காந்தல் அந்த குழந்தைக்கு பிறந்த நாளுக்காக இதில் மீன் குழம்பு சாப்பாடு கொடுத்துருக்காங்க.
ஆகனா செந்தாள் ஆகனா செந்தாள் பிறந்தநாள் ஹாப்பி பர்த்டே. அந்த குழந்தை வாழையடி வாழையாக வளர்ந்து அதிடம் கல்வியும் செல்வமும் வீரமும் மேலும் மேலும் வளர்ந்து அந்த கல்வி குழந்தை இருக்கிறோம்னு பொன்னும் பொருளும் செல்வங்களும் மேலும் மேலும் உயர்ந்து அது படித்து பட்டம் வாங்கி குடும்பத்தார் அனைவரும் பெருவீதம் அடைந்து அவர்களும் குடும்பத்தார் அனைவரும் நோய் நொடியில்லாமல் தீர்க்காயுசா இருக்க என்னை படைத்த இறைவனை நான் மன்றாடி வேண்டுகிறேன். ஓம் நம சிவாயா.
அதில் உள்ள கேக் இருக்கு ஐயா, சாப்பிடுங்க.
குடும்பங்களும் நல்லா.
ஐயா, ஆதனா செங்காந்தல் அந்த குழந்தைக்கு பிறந்தநாளுக்காக மீன் குழம்பு சாப்பாடு கேக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க ஐயா. ஐயா, ஆதனா செங்காந்தல் குழந்தைக்கு பிறந்தநாளுக்காக அதில் மீன் குழம்பு கேக்கோட சாப்பாடு கொடுத்துருக்காங்க ஐயா. நன்றிங்க. இதில் மீன் குழம்பு சாப்பாடு கேக்கெல்லாம் இருக்குமா பாட்டி? ஆதனா செங்காந்தால் அந்த குழந்தைக்கு பிறந்தநாளுக்காக இல்லை மீன் குழம்பு சாப்பாடு கேக்கு கொடுத்துருக்காங்க. நன்றிங்க ஐயா. ஆதனா செங்காந்தால் அந்த குழந்தையோட பிறந்தநாளுக்காக மீன் குழம்பு சாப்பாடு கேக் கொடுத்துருக்காங்க ஐயா.
நல்லதே நடக்கட்டும் இறைவா நமச்சிவாய நாராயணமூர்த்தி, அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், நல்லதே நடக்கும்.
பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூற்றாண்டு நோய் நொடி இல்லாமல் நல்லா வளர வேண்டும், வாழ்க்கை வளர வேண்டும், உங்கள் குடும்பம் வளர வேண்டும், நல்லா இருக்கணும் தாயே.
சரிங்க ஐயா. அதில் சாப்பாடு கேக்கெல்லாம் இருக்கு.
ஆ
என்னமோ அவ என்னைக்கும் நோய் நொடி இல்லாமல் அவள் நல்லா இருக்கணும்.
நல்ல ஆயுசு நூறா இருந்து இன்னும் பதினாறா வாழ்ந்து பேரும் புகழோட பெருமையோட வாழ்ந்து இன்னொரு வாட்டி அந்த குழந்தை நல்லா இருந்து பிள்ளையார் விட்டு விநாயகர் வந்து பார்க்கணும்.
என்னைக்கு நல்லா இருக்கும், நூறு வயசுக்கு நிறைஞ்ச ஆயிலும் நிறைஞ்ச பாக்கியம் கொடுத்து என்னைக்கு செல்வங்களோடு வாழணும். தாய் தகப்பனுக்கு பேர் எடுத்து கொடுக்கணும். கணபதியை மறுபடியும் பார்த்து இந்த வாசலுக்கு வெற்றியோடு வருவோம்.
நன்றிங்க அம்மா. ஆதனா செங்காந்தால் அந்த குழந்தையோட பிறந்த நாளுக்காக இல்லை சாப்பாடு மீன் குழம்பு கொடுத்துருக்காங்க.
என்னைக்கு பிறந்த நாள் என்னைக்கு தீர்க்காயுசா இருந்து நோய் நொடி இல்லாத வாழ்வு ஆண்டவன் கொடுத்து என்று எண்ணம் போல வாழணும்.
நீண்ட ஆயுசோடு இருப்பாங்க.
நன்றிங்க. ஆதனா செங்காந்தல் அந்த குழந்தைக்கு பிறந்த நாளுக்காக சாப்பாடு கொடுத்துருக்காங்க ஐயா. ஐயா, ஆதனா பாப்பாவுக்கு பிறந்த நாளுக்காக மீன் குழம்பு சாப்பாடு கேக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க ஐயா.
பாப்பா கொடுத்த ஒரு அன்னதானம் வயிறு குளிர வாசல் குளிர குடும்பம் குளிர அவங்க வாழையடி வாழையா என்னைக்கும் சீரும் சிறப்பும் இதை விட இரு மடமாக செய்ய வேண்டும். கடவுளை பிரார்த்திக்க வேண்டிய கடமையும் அப்போ தாத்தாவுடைய ஆசீர்வாதம் நிறைய இருக்கும்.
நன்றிங்க ஐயா.
நீண்ட ஆயுளோட நிம்மதி பலனோட அவங்க ஆயுசு நூறாக படிப்புலையும் கல்விலையும் உயர்ந்து எதிரிக்கு இடமில்லாம குடும்பமே நல்லா இருக்கும்.
ஐயா, ஆதனா செங்காந்தால் அவங்களோட பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
ஆ சரிங்க.
திரு காஷா இருக்கும்
பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
ஆதனா செங்காந்தன் அவங்களோட ஏழாவது வருடம் பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
ரொம்ப நன்றி, பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஆதனா செங்காந்தன் பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க. சாப்பிடுங்க. மீன் குழம்பு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்லாம் இருக்கு, சாப்பிடுங்க. மீன் குழம்பு சாப்பாடு இருக்கு, சாப்பிடுங்க. ஆதனா செங்காந்தன் அவங்களோட பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க. மீன் குழம்பு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்லாம் இருக்கு, சாப்பிடுங்க.
ஆண்டவன் ஆயுஷை போட்டு வைப்பாங்க. இந்த வருஷம் போல இன்னும் அடுத்த வருஷம் இன்னும் சிறப்பாக இருப்பாங்க.
ரொம்ப நன்றி.
ஆதனா செங்காந்தல் குழந்தைக்கு பிறந்த நாளுக்காக சாப்பாடு கொடுத்துருக்காங்க.
நல்லதே நடக்கணும், நல்லா இருக்கணும் சார்.
நல்லா இருக்கணும், மக்கள் நல்லா இருக்கணும், நல்லது நடக்கணும்.
ஐயா நல்லா இருக்கீங்களா?
பார்த்துருப்பீங்க, இன்னைக்கு ஸ்பெஷல் ரெண்டான மீன் குழம்பு வந்து ரோட்டோரம் கஷ்டப்படுற மக்களுக்கு சிறப்பான முறையில் தேடி தேடி கொண்டு கொடுத்துருப்போம். இந்த விருந்துக்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா பாப்பா ஆதனா செங்காந்தாள். அந்த பாப்பாவுக்கு பிறந்த நாளுக்காக இன்னைக்கு சிறப்பான முறையில் ஏழை மக்கள் எல்லாரும் பசியாறி இருக்காங்க.
குழந்தையை வாழ்த்தி உணவு கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தாங்கன்னா இன்று பிறந்தநாள் காணும் ஸ்ரீ கனகராணி ஆச்சி அவருங்க தான் இன்னைக்கு இந்த விருந்து கொடுக்க சொன்னாங்க. அவங்க மட்டும் பிறந்தநாள் கொண்டாடாமல் இந்த ஏழை எளிய மக்களோட சேர்ந்து பிறந்தநாள் கொண்டாடின அந்த நல்ல உள்ளங்கள் இன்னும் மென்மேலும் வளர்ந்து எல்லா வளமும் செல்வமும் பெற்று நூறாண்டு கால நீடூடி வாழணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார்ன ஏழை எளிய மக்களின் சார்பாகவும்
பிறந்த நாள்
பிறந்த நாள்
வாழ்த்துக்களையும்
வாழ்த்துக்களை
வாழ்த்துக்களும் நன்றியும் தெரிவித்துக்
நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
கொள்கிறேன். நீங்கள் எந்த மாரி வேணாலும் உதவணும்னு நினச்சாலும் பண்ணலாங்க. ஒரு ஒருத்தவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கணும்னு நினச்சாலும் சரி தான், எங்கள் katrathukaialavu சேனலில் கீழே வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. மளிகை சாமானும் சரி, ஒரு காய்கறியும் சரி, இல்லை ஒரு அட்லீஸ்ட் ஒரு மழை பெஞ்சாலும் ஒரு குடை வாங்கி கொடுத்தாலும் உங்களால் முடிஞ்ச உதவியில் எங்கள் katrathukaialavu கீழே வர நம்பரை கான்டாக்ட் பண்ணி katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.
இன்ஸ்டாகிராம்லேயே ஐடி இருக்குங்க, katrathukaialavu பாண்டி. அதையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.
சரி.